ஒரு சின்ன ஊர்ல முருகனுங்கிறவரு குடும்பத்தோட வாழ்ந்து வந்தாரு. அவரு ஒரு தினக்கூலிக்காரர். டெய்லியும் கிடைக்கிற சம்பளத்தை அன்னைக்கே அவரு செலவு பண்ணி முடிச்சிருவாரு. அவரோட மனைவி அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இப்ப நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு தெரியாது, அதனால கொஞ்சமா சேர்த்து வைங்கன்னு. அதுக்கு முருகன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, நாளைக்கு நடக்கிறத நாளைக்கு பாத்துக்கலாம், இப்ப நீ சந்தோஷமா இருன்னு. ஒரு நாள் நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. 3 நாள் முருகனுக்கு வேலையே இல்லை. வீட்டுல உணவுக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அவ குழந்தை கூட பசியால அழுதுச்சு. அப்பதான் முருகனுக்கு அவரோட மனைவி சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நினைவுக்கு வந்துச்சு. அந்த நாள்ல இருந்தே ஒரு முடிவு பண்ணாரு, ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற சம்பளத்துல கொஞ்சமா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. கொஞ்ச மாசத்துக்கு அப்புறம் மழையே வராம அந்த ஊரே வறுமையில வாடினுச்சு. ஆனா முருகன் குடும்பம் மட்டும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணத்துல அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு பெரிய ஊர்ல டாக்ஸி டிரைவர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் தினமும் தன்னோட கார்ல வர பயணிகள்கிட்ட புன்னகையோடையும் அன்போடையும் இருப்பாரு. எப்பவுமே அவரு வாங்க வாங்க என் வண்டியில வந்து ஏறுங்கன்னு யாரையும் கட்டாயப்படுத்தினதே இல்லை. அதுக்கு மாறா வாங்கண்ணா வாங்கக்கான்னு உரிமையோட பேசுவாரு. சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, அப்பதான் பாதுகாப்பா இருக்குன்னு மரியாதையோட சொல்லுவாரு. இதை பார்த்த பல பயணிகள் வியந்து போயிருக்காங்க. ஒரு நாள் ஒரு பெரிய அதிகாரி ஒருத்தர் அவரோட கார்ல பயணம் பண்ணாரு. அந்த அதிகாரி கேட்டாரு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு அந்த டிரைவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நான் அதிகம்லாம் படிக்கலைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பாடம் மனுஷங்களை மரியாதையோட நடத்தணும் அப்படிங்கிறது தான். அதுதான் என் வாழ்க்கையோட விதியா நான் வச்சிருக்கேன்னு. இதை கேட்ட அந்த அதிகாரி ஆச்சரியப்பட்டாரு. உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் எனக்கு தேவைன்னு சொல்லி அவரோட அலுவலகத்திலேயே ஒரு உயரிய பதவி ஒண்ணு அவருக்கு கொடுத்தாரு. கல்வி, பணம், பதவி இது எல்லாமே முக்கியம்தான். ஆனா அதை விட அதிகமா மனுஷங்களை உயர்த்துறது அவரோட நடத்தை, மரியாதை, அன்பு அப்படிங்கிறது தான். நம்ம எப்பவுமே மத்தவங்கள மதிக்கணும், அதுதான் வாழ்க்கையில நம்ம உயர்த்தும். ஒரு சின்ன ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஓடுறதுன்னா ரொம்ப ஆசை. ஆனா எல்லாருமே அவனை பார்த்து சிரிச்சாங்க. இவனா ஜெயிக்க போறான், எப்ப பார்த்தாலும் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கான்னு. ஒரு நாள் அவனுக்கே தோண ஆரம்பிச்சிச்சு, இவ்வளவு நாள் முயற்சி பண்றோமே, ஆனா வெற்றி நமக்கு கிடைக்கவே இல்லையே, நம்ம வீணா போராடுறோம்னு நினைக்கிறேன், பேசாம இந்த முயற்சியை விட்டுறலாமா அப்படின்னு நினைச்சான். அவன் சோகமா இருக்கிறத பார்த்து அவனோட கோச் சொன்னாரு, வெற்றி அப்படிங்கிறது ஒரே அடியில ஒரே நாள்ல உனக்கு வந்துடாது. ஆனா ஒவ்வொரு நாளும் நீ எடுக்கிற புது புது அடிதான் அந்த வெற்றிக்கான பாதைக்கே உன்னை அழைச்சிட்டு போகும் அப்படின்னு. அவர் சொன்ன அந்த வார்த்தை அவனோட மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிச்சு. இந்த கேலியெல்லாம் ஒரு நாள் சக்தியா நான் மாத்தி காட்டுவேன் அப்படிங்கறதுல குறிக்கோளா இருந்தான். ஒவ்வொரு நாளுமே அதுக்காக உழைக்க ஆரம்பிச்சான். காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து மழையா இருந்தாலும் சேறு சகதி மண்ணு ஓட்டினாலும் அதை பத்தி கவலையே படாம பிராக்டிஸ் மட்டுமே அவனோட வாழ்க்கையா இருந்துச்சு. போட்டிக்கான அந்த நாளும் வந்துச்சு. அவனோட கால் தடம் நிலத்துல விழுந்த ஒவ்வொரு முறையும் அவனோட வியர்வை வெற்றியா மாறுனுச்சு. கடைசியா அவன் ஜெயிச்சான். அவனோட கண்கள்ல கண்ணீர், ஆனா அந்த கண்ணீர்ல வெற்றிக்கான ஒளி தெரிஞ்சிச்சு.
ஒரு கிராமத்துல ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த மரத்தோட நிழல்ல தான் சின்ன பசங்க எல்லாம் விளையாடுவாங்க. வயசானவங்க எல்லாரும் ஓய்வெடுப்பாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வந்துச்சு. அந்த புயலை தாங்க முடியாம அந்த மரம் கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்து கிராமத்துல இருக்க எல்லாரும் சொன்னாங்க, அது அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இனிமேல் அந்த மரம் யாருக்கும் நிழல் கொடுக்காதுன்னு. அப்படியே நாட்கள் பல கடந்து போச்சு. மழை வெயிலுன்னு எல்லாமே மாறி மாறி வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் அந்த விழுந்த மரத்தோட வேர்ல இருந்து ஒரு சின்ன இலை முளைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த இடம் என்னமோ பழைய மரம் விழுந்த இடம் தான். ஆனா அதே இடத்துலதான் ஒரு புதிய உயிர் பிறந்துச்சு. அந்த இலை சில வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நிழல் தரும் பெரிய மரமா மாறுனுச்சு. விழுந்த இடம் தான் தோல்வி அப்படின்னு இருந்துராம அங்கிருந்து மீண்டும் எழுந்தாதான் நம்ம வாழ்க்கையோட பயணம்னு நம்ம ஓட ஆரம்பிக்கணும். வாழ்க்கை நமக்கு வாழ்றதுக்கு கத்துக் கொடுக்கும். ஆனா விழுந்து எழுந்தாதான் வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையும் அழகாகும். ஒரு வகுப்புல ஒரு ஆசிரியர் அவரோட கையில ஒரு கண்ணாடி டம்ளர்ல பாதி அளவுக்கு தண்ணி வச்சிருக்காரு. அத ஒரு மாணவனை கூப்பிட்டு காட்டுறாரு. அதுக்கு அந்த மாணவன் சொல்றான், அடடா சார், பாதி டம்ளர் காலியா இருக்கே அப்படின்னு. அதே கண்ணாடி டம்ளரை இன்னொரு மாணவனை கூப்பிட்டு அவர் காட்டுறாரு. அதுக்கு அந்த மாணவன் சொல்றான், சார் பாதி அளவுக்கு நிரம்பி இருக்கு சார்னு. கண்ணாடி டம்ளர் ஒண்ணுதான், தண்ணியோட அளவும் ஒண்ணுதான். ஆனா பாக்குற பார்வையில தான் வித்தியாசம் இருக்கு. ஒருத்தருக்கு நெகட்டிவா தெரியறது இன்னொருத்தருக்கு அது பாசிட்டிவா தெரியும். வாழ்க்கையும் அதே மாதிரி தாங்க. சில பிரச்சனைகள் வரும்போது சில பேரு அந்த சூழ்நிலையை பார்த்து, அட இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு மனசு வந்து போயிடுறாங்க. ஆனா சில பேரு அதே சூழ்நிலையை பார்த்து, சரி இன்னும் பாதி வாய்ப்பு இருக்கே அப்படின்னு அதை பயன்படுத்திக்கிட்டு பாசிட்டிவா வாழ்றாங்க. பிரச்சனை எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான். ஆனா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதுலதான் உங்களோட வாழ்க்கையே தீர்மானமாகுது. நெகட்டிவா தெரியறதையும் பாசிட்டிவா மாத்திர பார்வை வந்தா நம்மளோட வாழ்க்கையே வெற்றி ஆயிடும். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு அடையறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பல ஸ்டெப்புங்களெல்லாம் எடுத்து வைப்போம். அதுக்கான வெற்றி அப்போதைக்கு நமக்கு கிடைக்காம போகலாம். ஆனா நம்ம பண்ற முயற்சி இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன முயற்சியும் ஒரு ஸ்டெப்பும் நம்ம எடுத்து வச்சோம்னா இந்த உலகமே கண்டிப்பா ஒரு நாள் நம்மள திரும்பி பார்க்கும். உதாரணமா அனிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணு தன்னோட சொந்த ஊர்ல குழந்தைங்க படிக்கிறதுக்கு லைப்ரரி ஒண்ணு கட்டணும்னு ஆசைப்படுறா. அதை மக்கள் கிட்டையும் சொல்லுறா. மக்கள் எல்லாரும் கேலியும் கிண்டலும் பண்றாங்க. ஒரு தேட்டர் இருந்தா கூட பரவாயில்ல, லைப்ரரி வச்சு என்ன பண்றதுன்னு. ஆனா அனிதா சோர்ந்து போகவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்க ஆரம்பிச்சா. தன்னோட வீட்டுல ஒரு புக் ஷெல்ஃப் ஒண்ணு வச்சு அது குழந்தைகள் படிக்கிறதுக்கான புக் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சா. இந்த பிரபஞ்சமே அவளுக்காக ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு NGO support கிடைச்சிச்சு. வாலண்டியர்ஸ் எல்லாமே உதவி பண்ண ஆரம்பிச்சாங்க. லைப்ரரியும் கட்டி முடிச்சாச்சு. அனிதா சொன்னா, நம்ம நல்ல முயற்சிக்காக எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இந்த உலகமே நமக்காக உதவி பண்ணும். முடிவு உடனே வராம போனாலும் அதுக்கான சப்போர்ட் எப்பவுமே நமக்கு கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும்னு சொன்னா.